ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்து வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. இன்றைக்கி சண்டேனால மதியத்தோட கடையெல்லாம் அடைச்சாச்சு. பாருங்கள், நிறைய பூவெல்லாம் இருக்குது சீத்தாப்பழங்கன்றில், மாதுளம்பழங்கன்றில் பிஞ்சு நிறைய இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பிஞ்சு இருக்குன்ட்டு, குட்டி குட்டியாக நிறைய பிஞ்சு இருக்குது. வெயிட்டு தாங்க முடியாமல் மரமே ஒரு மாதிரி சாஞ்சிருச்சு. நிறைய பூ பிஞ்செல்லாம் இருக்குது மாதுளம்பழம் கன்றில். பூச்செடியெல்லாம் வெட்டி விட்டாச்சு. இந்தா மைசான் பாருங்க, எலுமிச்சங்கண்டு போன வருஷம் காயெல்லாம் செம்மையாக கிடந்துச்சு. இந்த வருஷம் என் தம்பி வீட்டு வேலை ஆரம்பித்ததுனால ம தண்ணியெல்லாம் அடிக்க முடியல, கண்டுக்கு உரம் வைக்க முடியல, அதனால காயே விடலை. தண்ணிப்பழ செடி இது. பலா மரத்தில் வந்து நிறைய பிஞ்செல்லாம் விட்டுருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து உதிர்ந்துட்டு தான் திரும்ப காய்க்குமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பலா மரத்தை பார்த்தீங்கன்னா வெறும் காயாக பிடிச்சிருந்துச்சு.
ஓகே, நம்ம ஃப்ரெண்ட்ஸு
திடீர்னு என்னன்னு தெரியல, காய்ச்சிருந்தது எல்லாமே அப்படி அப்படியே உதிர்ந்துருச்சு. இது ஏன் உதிர்ந்துச்சு என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியல. இல்லை ஃபஸ்ட்டு தடவை உதிர்ந்துட்டு அதுக்கப்புறம் பூக்கிறதெல்லாம் காய்க்குமா இல்லை மறுபடியும் உதிருமா என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் பலாக்காய் சாப்பிடணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் ஒன்று கூட எங்களுக்கு கிடைக்கல. இந்த ஏமாற்றத்தை எங்களால் தாங்கிக்கிற முடியல. இது என்ன காரணம் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். வேறு எதுவும் உரம் வைக்கிறதுனாலும் சொல்லுங்கள்.
ஓகே பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.